Vijay திமுக மீது குற்றம் சாட்டுறாரு, எங்களுக்கு ஃபார்மே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
அவர் வந்ததுலேருந்து திமுக மேலே தான் குற்றம் சாட்டிட்டு இருக்கார் சார். வந்ததுலேருந்து திமுக மேலே தான் குற்றம் சாட்டிட்டு இருக்கார். திமுகவினுடைய கொள்கை தலைவரான, திமுகவினுடைய என்ன சொல் என்ன சொல்கிறது இன்வென்டரான ஃபவுண்டரான அண்ணாதுரை எடுத்து வச்சுக்கிட்டு, அண்ணாதுரை அவருடைய கொள்கை தலைவரை ஏற்றுக்கிட்டு அவருடைய கொள்கை தலைவரை மாற்றிக்கிட்டு திமுக மேலே தானே திமுக பண்ணது எல்லாமே தப்பு தப்புன்னு அவங்க மேலே தானே குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷனை கோட் பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எலெக்ஷனை கோட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழையும் நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம், நாங்கள் வந்து மறுபடியும் வந்து இன்றைக்கி நிகழ்த்தி காட்டுறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காமராஜரை தோற்கடித்தது தானே அண்ணா அவர்கள். திமுக அன்னைக்கு காமராஜரை பே ஸ்ரீனிவாசன் என்ற ஒரு இளைஞரால் தோக்க தோற்கடிச்சாங்க. அப்போ அந்த காமராஜரை உங்களுடைய கொள்கை தலைவராக வச்சுருக்கீங்க. அப்போ காமராஜர் தோத்த, அதாவது எலெக்ஷனை நீங்கள் எப்படி குளோரிஃபை பண்ண முடியும், நீங்கள் எப்படி கொண்டாட முடியும்? இந்த கேள்வி முதலேருந்தே இருக்குல்ல. திமுகவினுடைய கொள்கைகள்லையும் திமுகவினுடைய செயல்பாடுகள்லையும் அதில் மட்டுமே குறி சொல்லி பாஜகவை எந்த வகையிலையுமே தொடாமல், அதிமுக எந்த வகையிலுமே தொடாமல் திமுகவினுடைய எதிரியாக தன்னைத்தானே சித்தரித்து கொண்டு சுற்றி கொண்டிருப்பவர்கள் தான் சார் விஜய்.
ஆனா விஜய்.